பெண்கள் மென்மையானவர்கள், அவர்களால் தனக்கு ஆபத்து இல்லை என்பதால் பெண்களை தவிர்த்து வரம் கேட்டான். பிரம்மதேவனும் அவன் கேட்ட வரத்தை அளித்தார். மகிஷாசுரனுக்கு சிச்சூரன் என்பவன் சேனாதிபதியாகவும் தாம்ரன் என்பவன் தனாதிபதியாகவும் இருந்தனர். அவனுக்கு பயந்த ரிஷிகளும் முனிவர்களும் அவன் சொல்படி கேட்டு நடந்தனர். அவன் அஞ்சனம் என்ற மலையில் மாஷிஷம் என்ற மிக அழகிய பட்டினத்தை நிர்மாணித்தான். தேவர்களை மிரட்டி தனக்கு உதவியாளர்களாக மாற்றிக்கொண்டான். மும்மூர்த்திகளும் தேவர்களும் ஒன்று கூடி மகிஷனை எப்படி அழிப்பது என்று ஆலோசனை நடத்தினர். தேவர்களின் சக்தியிலும் மும்மூர்த்திகளின் ஒளியிலும் இருந்து தெய்வீக சக்தி படைத்த தேவி தோன்றினாள். புரட்டாசி மாதம் கிருஷ்ணபட்சம் சதுர்த்தி திதியில் பராசக்தி தேவர்களுக்கு காட்சி கொடுத்தாள். இந்த தேவி 18 கைகள் கொண்டு அஷ்டாதச மகாலட்சுமியாக காட்சி தந்தாள். தொடர்ந்து 9 இரவுகள் போர் புரிந்து மகிஷாசுரனையும் அவனுடன் இருந்த அசுரர்களையும் அழித்தாள். இதனால் அந்த அன்னை மகிஷாசுர மர்தினி என்று அழைக்கப்பட்டாள். எந்த இடத்தில் மகிஷனை தேவி வதம் செய்தாலோ அந்த இடம் தேவிப்பட்டினம் என்று பெயர் வந்தது. அன்னை போரிட்ட 9 நாட்களும் நவராத்திரியாகவும் வெற்றி பெற்ற 10வது நாள் விஜயதசமியாகவும் கொண்டாடப்படுகிறது. ஆயுத பூஜை. மகாபாரதத்தில் துரியோதனன் தன் தாய்மாமன் சகுனியை கொண்டு சூழ்ச்சி செய்து பஞ்சபாண்டவர்களை சூதாட்டத்தில் வென்றான். இதனால் பாண்டவர்கள் ஐவரும் 12 வருடம் வனவாசமும் 1 வருடம் அஞ்ஞானவாசமும் செல்லும்படி நேர்ந்தது. காட்டில் 12 வருடத்தை கழித்த பாண்டவர்கள் 13வது வருடத்தை துரியோதனிடம் செய்த ஒப்பந்தப்படி தலைமறைவாக வாழ்ந்து திட்டமிட்டனர். யட்சராஜன் வரத்தின் பலனால் பாண்டவர்கள் ஐவரும் தங்கள் உருவத்தை மாற்றிக்கொள்ளும் சக்தியை பெற்றிருந்தார்கள். எனவே அவர்களை உருவத்தை மாற்றிக்கொண்டு மத்ஸ்ய தேசத்தின் அதிபதியான விராட மகாராஜாவிடம் பணியாற்றும்படி தௌமிய மகரிஷி அனுப்பி வைத்தார். அதன்படி தருமன் கங்கன் என்ற பெயரில் சகுனா தர்ம சாஸ்திரங்களில் தேர்ச்சி பெற்றவனாக உருமாறினான். பீமன் தனது சமையல் திறமையால் வல்லபன் என்ற பெயரில் சமையல்காரனானார். ஆனால் அர்ஜுனன் ஏற்கனவே ஊர்வசியிடம் பெற்றிருந்த சாபத்தின்படி விருஷண்ணனை என்ற திருநகையாக மாறினான். நகுலன் தாமக்ரந்தி என்ற பெயரில் குதிரை பராமரிப்பாளனாக, சகாதேவனோ தந்திரிபாலன் என்ற பெயரில் பசுக்களை காப்பவனாகவும் பேர் பெற்றனர். திரௌபதி சைந்திரி என்ற பெயரில் ராணியின் வேலைக்காரியாக சேர்ந்தாள். இப்படி பாண்டவர்கள் விராட மன்னனின் அரண்மனையில் 10 மாதங்கள் தலைமறைவாக இருந்தனர். பாண்டவர்கள் இருக்கும் இடம் செழிப்பாக இருக்கும் என்று பீஷ்மர் சொன்ன தகவலை வைத்து அவர்கள் இருக்கும் இடத்தை தேட சொன்னான் துரியோதனன். திரிகர்ந்த நாட்டு அரசன் சுசர்மாவை விராட நகரத்தை ஒரு புறத்தில் இருந்து தாக்கும்படி உத்தரவிட்டான்.